Hi hello friends, welcome to Sulaiha garden to kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வந்து கேரளா ஸ்டைல் மீன் பொள்ளிச்சது தான் பார்க்க போகிறோம். டேஸ்ட் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருந்துச்சுங்க. நான் இது வரைக்கும் இது டேஸ்ட் பண்ணதே இல்லை. எத்தனையோ முறை நான் வந்து கேரளா போயிருக்கேன், ஆனால் இது மட்டும் நான் சாப்பிட்டதே இல்லை. இப்போ தான் நானே செஞ்சு சாப்பிட்டு பார்த்தேங்க, செம்ம டேஸ்ட்டுங்க. இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு வந்துடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நம்ம முதல்ல வந்து இந்த மாதிரி ஒரு கொஞ்சம் பெரிய சைஸில் நம்ம ஃபிஷ்ஷு வாங்கிக்கலாம். ஒரு அரை கிலோ நான் மீன் எடுத்திருக்கேன். இதை வந்து அப்படியே சைடில் வந்து கீரி நம்ம இது பண்ணி வச்சுக்கலாம். அப்போ தான் உள்ளே உப்பு எல்லாம் சாரும். இப்போ அதில் என்னென்ன சேர்த்துருக்கேன் பார்த்தீங்கன்னா, பெருமிளகாத்தூள், மஞ்சத்தூள், குழம்பு மிளகாத்தூள் இதெல்லாம் சேர்த்துருக்கேன். அப்புறம் ஒரு ஆஃப் லெமன் எடுத்திருக்கேன். இல்லை இது நான் வந்து லெமனுக்கு பதிலாக நம்ம மாடி தோட்டத்துலேருந்து டேபிள் ஆரஞ்சு இருந்துச்சு, அதை எடுத்திருக்கேன். மினி ஆரஞ்சு. நீங்கள் லெமன் எடுத்துக்கோங்க. அதுக்கு தேவையான உப்பு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிட்டு அப்படியே பரட்டிக்கலாம். நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஊற விடுங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் நல்லா அப்படியே மூடி வச்சிடலாம். ஃப்ரிட்ஜில் எடுத்துகிட்டு போய் நம்ம வச்சிடலாம். இப்போ இதுக்கு தேவையான கிரேவிக்கு ஒரு சாம்பார் வெங்காயம் வந்து ஒரு 100 கிராம் எடுத்திருக்கேன். சாம்பார் வெங்காயம் தான் இதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம மாடி தோட்டத்தில் காய்ச்ச அந்த 2 வகை மிளகாய் இருக்குது. அந்த குண்டு மிளகாவும் அந்த நீட் பச்சை மிளகாவும் அது ரெண்டு எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு 3 தக்காளி எடுத்திருக்கேன். அப்புறம் அதுக்கு தேவையான கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்திருக்கேன். கருவேப்பிலையும் நம்ம மாடி தோட்டத்துலேருந்து எடுத்தது தான். மிளகாய் வந்து நல்லா ரெண்டு ரெண்டாக கீறி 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 வச்சிடலாம். அதுக்கப்புறம் ஆனியன் வந்து கொஞ்சம் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுக்கலாம். சாம்பார் வெங்காயம் முழுசாக போடுறதுனாலும் போட்டுக்கலாம், உங்கள் விருப்பம். நான் எப்போவுமே ரெண்டாக கட் பண்ணி தான் போடுவேன்.
கிரேவிக்கு தேவையான தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாமே நம்ம கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து இதை வந்து மூடி வச்சிடலாம். அடுத்து நம்ம வந்து இப்போ மீனை வந்து ஃப்ரை பண்ணலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஊறி நல்லா சூப்பராக இருக்கு பாருங்கள். இப்போ வந்து நம்ம ஒரு பேனில் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துடலாம். தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு அது சூடானதும் நம்ம மீன் சேர்த்துடலாம். தேங்காய் எண்ணெய் தாங்க நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். அதனால் தேங்காய் எண்ணெய் சேர்த்து செஞ்சால் தான் சூப்பராக இருக்கும். இப்போ ஒவ்வொரு மீனாக நம்ம இந்த மாதிரி சேர்த்துடலாம். மீன் நல்லா ஃப்ரை ஆகிறதுக்குள்ளே நம்ம வந்து இந்த தேங்காய் வந்து கொஞ்சம் தேங்காய் பால் எடுத்துக்கலாம். ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து நம்ம அதை வந்து நல்லா கெட்டி பாலாக நம்ம எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சுட்டு இப்போ நம்ம வந்து ஒரு பாத்திரம் வச்சிடலாம். பாத்திரம் சூடானதும் தேங்காய் எண்ணெய் சேர்த்துடலாம். நல்லா சுத்தமான செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் இது. தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் சூடானதும் ஆனியன் சேர்த்துடலாம். வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடலாம். வெங்காயம் வதங்கினதும் இப்போ வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி, பச்சை மிளகா இது ரெண்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வெறும் மிளகாத்தூள் கொஞ்சம், குழம்பு மிளகாத்தூள் 1 டீஸ்பூன், மஞ்சத்தூள் கொஞ்சம், அப்புறம் இஞ்சி பூண்டு விழுது வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதுக்கு தேவையான உப்பும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கெட்டி தேங்காய் பால் வந்து கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். ஒரு 1/2 கிளாஸ் அளவு நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கோங்க. அவ்வளோதான், செஞ்சு முடிச்சாச்சு. இப்போ வந்து மேலாப்பில் நம்ம வந்து அப்படியே கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துடலாம். நல்லா ஃப்ளேவராக இருக்கும். லாஸ்ட்டில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். லாஸ்ட்டில் கொஞ்சமாக லெமன் சேர்த்துக்கலாம். நான் வந்து அந்த மினி ஆரஞ்சு தான் சேர்க்குறேன். லெமனை விட நல்லா புளிப்பாக இருக்கும். இப்போ லாஸ்ட்டாக ஒன் டைம் நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம வாழை இலை வந்து நல்லா அப்படியே சூடுபடுத்திக்கலாம். அப்போ தான் வாழை இலை வந்து நமக்கு மடிக்க முடியும். இதுவுமே நம்ம மாடி தோட்டத்துலேருந்து எடுத்த வாழை இலை தான் இது. அதனால தான் கொஞ்சம் சின்னதாக இருக்குது. நீங்கள் வெளியே வாங்குறதுனா நல்லா பெரிய வாழை இலையை வாங்கிக்கோங்க, நல்லா மடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம அடுத்த ப்ராசஸ் எப்படின்னு பார்க்கலாம். அடுத்து வந்து இந்த மாதிரி இந்த தொக்கு இருக்குது பார்த்திங்கன்னா, அது வந்து வாழை இலையில வச்சு தட்டு மேலே அந்த மாதிரி வாழை இலை வச்சுட்டு அந்த தொக்கு எடுத்து நம்ம இப்படி வச்சிடலாம். கீழே இந்த மாதிரி ஒரு லேயர் போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம மீன் எடுத்து நல்லா நம்ம லேசாக ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம், அந்த மீன் எடுத்து நம்ம வச்சுக்கலாம். அது மேலே ஒரு லேயர் வந்து தொக்கு எடுத்து போட்டுக்கலாம். கிரேவி வந்து இந்த மாதிரி தொக்கு பதத்தில் கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கணும். இந்த மாதிரி வாழை இலையிலேருந்து நல்லா மடிச்சுக்கணும். எனக்கு வந்து சின்ன இலையாக இருக்கிறதுனால ஃபுல்லாக மடிக்க முடியல, நான் ஓரளவு மடித்து இந்த மாதிரி வச்சுருக்கேன். இருந்தாலுமே ரொம்பலாம் லீக் ஆகலை, வெளியே நல்லா கரெக்டாக வெந்து வந்துருச்சு. நீங்கள் வந்து நல்லா பெரிய வாழை இலையாக எடுத்திங்கன்னா ஒரு நாலாக மடிச்சுக்கலாம். நல்லா ரெண்டு சைடு நாலு சைடு நல்லா மடிச்சுட்டு ஒரு கயிறு வச்சு நல்லா கட்டிட்டு அதுக்கப்புறமா போட்டு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிங்கன்னா கொஞ்சம் கூட லீக் ஆகாமல் சூப்பராக வரும். வாவ், சூப்பர்! இங்கே பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு, சூப்பராக அருமையாக வந்திருக்கு. இப்போ எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். கொஞ்சம் சூடாக இருக்குது, கொஞ்சம் சூடு ஆறுனதும் நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா செம்மையாக இருந்துச்சுங்க, வேறு லெவலில் இருந்துச்சு. இந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க, அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மெத்தடில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். அப்புறம் நான் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். நம்ம மீன் ஃபிஷ் வந்து ஃப்ரை பண்ணோம்ல, அந்த எண்ணெயை வந்து நான் இதோட கிரேவி செய்யும் போது கொஞ்சமாக அதோட எண்ணெயும் ஊற்றிருந்தேன். அப்போ தான் அதோட ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். இதை நம்ம ஃப்ரை பண்ணுறோம்ல, இதுவுமே நம்ம தேங்காய் எண்ணெயில் தான் ஃப்ரை பண்ணணும். சூடாக சாப்பாடும் இருக்குது. இந்த தொக்கை வந்து நம்ம சுடு சாப்பாட்டில் போட்டு நம்ம அப்படியே பெரட்டிட்டு அந்த மீனை தொட்டுட்டு சாப்பிடும்போது அப்படி இருந்துச்சுங்க. வேறு எதுவுமே வேண்டாம், இது மட்டுமே நம்ம வச்சு சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டுங்க. இதுவரையும் இந்த டிஷ் வந்து நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.